கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே கர்த்தர் நம்மை ஒன்று கூட்டி சேர்த்த அவருடைய கிருபைக்காக கர்த்தரை நாம் ஸ்தோத்திரிப்போம். நன்றி ஏசப்பா. Thank you Jesus, thank you Jesus. இம்மட்டுமாக நீர் எங்களை பாதுகாத்து சுமந்து வந்த ஆண்டவரே, உம்முடைய தயவுக்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். துதிப்பேன், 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 கால காலமெல்லாம் என்னை காத்தவரை நான் உள்ளளவும் துதிப்பேன். பாவங்கள் பல நான் செய்திட்டாலும் பாவியின் மீது அன்பை சொரிந்து என்னை மீட்டு காத்து நடத்திய எந்தன் இயேசுவை துதிப்பேன். என்னை மீட்டு காத்து நடத்திய எந்தன் இயேசுவை துதிப்பேன், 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 துதிப்பேன். வாழ்விலே உம்மை நான் ஏற்றிடவே, தாழ்விலும் என்னை நீ தாங்கிடவே. வாழ்விலே உம்மை நான் ஏற்றிடவே, தாழ்விலும் என்னை நீ தாங்கிடவே. ஏழை நானே பாதம் பணிந்து எந்தன் இயேசுவை துதிப்பேன். ஏழை நானே பாதம் பணிந்து எந்தன் இயேசுவை துதிப்பேன், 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 துதிப்பேன். சங்கீதம் நூற்று நான்கு இருபத்தி ஏழு இருபத்தி எட்டாவது வசனங்கள். ஏற்ற வேளையில் ஆகாரத்தை தருவீர் என்று அவைகள் எல்லாம் உம்மை நோக்கி காத்திருக்கும். நீர் கொடுக்க அவைகள் வாங்கிக் கொள்ளும். நீர் உம்முடைய கையை திறக்க அவைகள் நன்மையால் திருப்தியாகும். இதே காரியத்தை சங்கீதம் நூற்று நாற்பத்தி ஐந்துலையும் நம்ம வாசிக்கிறோம். We read in Psalm one forty-five verse sixteen. நீர் உமது கையை திறந்து சகல பிராணிகளின் வாஞ்சையையும் திருப்தியாக்குகிறீர். Thou openest thine hand and satisfiest the desire of every living thing. See, our God is one who satisfies. If only He will open His hand, we will be satisfied with the goodness He gives. எவையெல்லாம் அவருடைய ஆஹ், அந்த அவர் கரம் திறக்கப்படுவதனால எவையெல்லாம் திருப்தியாகும் என்று சொல்லி நம்ம பார்க்கும்பொழுது சங்கீதம் நூற்றி நான்கிலே நம்ம வாசிக்கிறோம்.
வேர்ஸ் வேர்ஸ் செவன்டீன், பதினேழாவது வசனத்துல பார்க்கிறோம். அங்கே குருவிகள் கூடு கட்டும், தேவதார் விருட்சங்கள் கொக்குகளின் குடியிருப்பு. அப்போ குருவிகள், கொக்குகள். பதினெட்டாவது வசனத்துல வாசிக்கிறோம், வரையாடுகள் குழி முசல்கள். இருபத்தி ஓராவது வசனத்துல பால சிங்கங்கள் வாசிக்கிறோம். Verse twenty five we read பெரியவைகளுமான எண்ணிறந்த ஜீவன்கள், every small and great living things. அதுக்கப்புறமா இருபத்தி ஆறுல நீர் உண்டாக்கின திமிங்கிலங்கள் என்று வாசிக்கிறோம். So so many creatures are said along with man also. சூரியனை இங்கே பார்த்தீங்கன்னா உமது கிரியைகள் எவ்வளவு திரளாய் இருக்கிறது என்று சொல்லி பார்க்கிறோம். அதே போல மனிதனும் கூட கர்த்தர் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அவனும் காத்திருக்கிறதை நம்ம பார்க்கிறோம். அப்படியாக ஏற்ற வேளையில் ஆகாரத்தை தருவீர் என்று அவைகள் எல்லாம் உம்மை நோக்கி காத்திருக்கும். இந்த காரியங்கள்லாம் நம்ம பார்க்கும் பொழுது how these living things are waiting upon God. அப்போ ஐந்தறிவு படைத்த இவைகளே ஆண்டவர் கொடுப்பார் என்று சொல்லி அவைகள் காத்திருக்கும் பொழுது how much more should we wait upon God. நீர் கொடுக்க அவைகள் வாங்கிக் கொள்ளும், நீர் உம்முடைய கையை திறக்க அவைகள் நன்மையால் திருப்தியாகும். நம்முடைய ஆண்டவர் நமக்கு கொடுக்கும் பொழுது திருப்தியாக கொடுப்பார். ஏதோ கொஞ்சம் கொடுத்து கொஞ்சம் வயிற்றை நிரப்பி அதுக்கப்புறம் மிச்சத்துக்கு வந்து பசியாக தாகமாக இருக்கும்படி அல்ல. ஆண்டவர் கொடுக்கும் பொழுது அவர் திருப்தியாக கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். அந்த ஆண்டவர்கிட்ட நம்ம கேட்க வேண்டும். இயேசு சொன்னார், இதுவரைக்கும் நீங்கள் என்னுடைய நாமத்தினாலே ஒன்றும் கேட்கவில்லை. First we are called to seek the kingdom of God. தேவனுடைய ராஜ்யத்தை நம்ம முதல்ல தேட வேண்டும். What is what you mean by God's kingdom? You must read the word. கர்த்தருடைய வார்த்தை வந்து ஆண்டவராக இருக்கிறார். In the beginning was the word, and the word was with God, and the word was God. So if you want to seek God's kingdom, you must first seek the word of God. காலையில் எழுந்த உடனே கர்த்தருடைய வார்த்தையை நம்ம வாசிக்க வேண்டும், கர்த்தரை துதிக்க வேண்டும், கர்த்தரிடத்துல விண்ணப்பங்களை ஏறெடுக்க வேண்டும் அந்த நாளின் பாதுகாப்பிற்காக. We uh, we are compassed by dangers. எப்பொழுது என்ன நடக்கும் அப்படின்னு தெரியாத அளவுக்கு அவ்வளவு ஆபத்துகள் நிறைந்த இந்த உலகத்திலே நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதனால தான் இயேசு வந்து ஜெபிக்கும் பொழுது சொல்லி கொடுத்தார், டெலிவர் அஸ் ஃப்ரம் ஈவில். இதை டெய்லி சொல்லணும்னு சொல்லி நமக்கு ஆண்டவர் அறிவுறுத்துகிறார். இப்போ தீமைக்கு எங்களை விலக்கி காத்துக்கொள்ளும்.
அவர் தேவகுமாரன் தான். தேவகுமாரனா இருக்கிறாரு, பிதா சித்தமா. அப்போ கூட என்ன சொல்லி கொடுக்கிறாருன்னா, டெலிவர் அஸ் ஃப்ரம் ஈவில். அப்போ நம்மையும் அறியாமல் நம்ம தீமைக்கு போகுவதற்கு எத்தனையோ வாய்ப்புகள் இருக்கிறபடினாலதான் தீமைக்கு விலக்கி எங்களை காத்து கொள்ளும் என்று சொல்லி அவர் ஜெபிக்க நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். So when you seek the kingdom of God, all these things uh, which the Gentiles seek, Gentiles in the sense they are not God, they are uh, they are uh, aliens to the commonwealth of Israel. அப்போ புறஜாதிகள் என்று சொல்லும்பொழுது தேவனுடைய ராஜ்யத்திற்கு உட்படாதவர்கள் இந்த காரியங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அதுக்காக நமக்கு வேண்டாமா? நமக்கு வேணும். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, அதை தேடாதீங்க, தேவனுடைய ராஜ்யத்தை தேடுங்க, இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். நாம் ஜெபிக்கலாம். ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். ஆண்டவரே, நாங்கள் இந்த சங்கீதம் நூற்று நாலுல நாங்கள் வாசித்தோம். ஆண்டவரே, கொக்குகளை குறித்து, குருவிகளை குறித்து, பாலசிங்கங்களை குறித்து, திமிங்கலங்களை குறித்து, இவைகளெல்லாம் உமக்கு காத்திருந்து உம்மிடத்திலிருந்து பெற்றுக்கொள்கிறது என்று நாங்கள் வாசிக்கிறோம். ஆண்டவரே, நாங்களும் கூட கர்த்தாவே உம்முடைய ஆண்டவரே அப்பா சமூகத்தை நாடி தேடி காத்திருந்து உம்முடைய நன்மையினால் நாங்கள் திருப்தி ஆகும்படியாக ஆண்டவர் எங்களை நிரப்பும். உமக்காக காத்திருக்கிற பிள்ளைகள் ஒவ்வொருவருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். தேவனுடைய ராஜ்யத்தையே தேடுங்கள், அப்பொழுது இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் என்று சொன்னீர் ஆண்டவரே. அப்பா, இன்னும் ஆண்டவரே வேதத்தை வாசிக்க முடியாதபடி ஆண்டவரே கட்டுகளில் இருக்கிறவர்களுக்கு நீர் விடுதலை தருவீராக. வாஞ்சியோடு வேதத்தை வாசிக்க அவர்களுக்கு ஞானத்தை கட்டளையிடும் ஆண்டவரே. மாத்திரமல்ல, அபிஷேகம் பெறாமல் இருக்கிற பிள்ளைகள் உண்டு. அந்த அபிஷேகத்தை கேட்க வேண்டும் என்ற ஞானம் கூட இல்லாதவர்கள் உண்டு கர்த்தாவே. உம்முடைய அபிஷேகத்தை கேட்டு பெற்றுக்கொள்ள ஒருவன் தாகமாயிருந்தால் என்னிடத்தில் வந்து பானம் பண்ண கடவன், என்னிடத்தில் விசுவாசமாயிருக்கிறவனுடைய உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீருள்ள நதிகள் புறப்பட்டு ஓடும் என்று சொன்னீரப்பா. ஆண்டவரே, உம்மிடத்துல கேட்டு உம்முடைய ஆண்டவரே பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ள ஒவ்வொருவருக்கும் கிருபை செய்யும். மற்ற காரியங்கள் எல்லாவற்றையும் உம்முடைய கரத்தை திறந்து உம்முடைய பிள்ளைகளை திருப்தியாக்கும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே உம்முடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. Good morning, have a good day, God bless you.